சினிமாவை விஞ்சிய கொள்ளை பிரான்ஸ் மியூசியத்தில் 4 நிமிடத்தில் கைவரிசை நடந்தது என்ன? பிரான்ஸ் நாட்டின் பிரபலமான லூவர் அருங்காட்சியகத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த கொள்ளை சம்பவம் சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. வங்கி கொள்ளை, அருங்காட்சியக கொள்ளை போன்ற ஹெய்ஸ்ட் கதைகள் ஹாலிவுட் தொடங்கி கோலிவுட் வரை பிரபலம்தான். அப்படி ஒரு படத்தை விறுவிறுப்பாக எடுப்பதற்கான கதைகளத்தை பிரான்சின் லூவர் அருங்காட்சியகத்தில் நடந்த கொள்ளை சம்பவம் கொண்டுள்ளது. பிரான்சின் பாரிஸ் நகரில் பரபரப்பான பகுதியில் அமைந்துள்ளது லூவர் அருங்காட்சியகம். இங்கு கடந்த ஞாயிறு அன்று நுழைந்த கொள்ளையர்கள் வெறும் 4 நிமிடங்களில் அங்கிருந்த விலை மதிப்பற்ற மாமன்னன் நெப்போலியனின் 8 நகைகளை கொள்ளையடித்தனர். வழக்கமாக இந்த அருங்காட்சியகத்தை பார்வையாளர்களுக்காக காலை 9 மணிக்கு திறப்பார்கள். அதன்படி ஞாயிறு அன்றும் திறக்கப்பட்டது. அடுத்த அரை மணி நேரத்தில் கொள்ளை சம்பவம் நடந்து முடிந்திருக்கிறது. அருங்காட்சியகத்தின் 2வது தளத்தில் உள்ள அப்பல்லோ கேலரியில்தான் நெப்போலியனின் விலை மதிப்பற்ற நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. 2வது தளத்தை அடைய ட்ரக்கில் பொருத்தப்பட்டிருந்த ஏணியை பயன்படுத்தி கொள்ளையர்கள் உள்ளே சென்றுள்ளனர். டிஸ்க் கட்டர் எனப்படும் மரம் அறுவை இயந்திரத்தை பயன்படுத்தி ஜன்னல் சட்டத்தை அறுத்து உள்ளே சென்றுள்ளனர். அங்கிருந்து 8 நகைகளை கொள்ளையடித்தனர். கூடவே 3வது நெப்போலியன் மன்னரின் மனைவி பேரரசி யூஜினின் கிரீடத்தையும் திருடியுள்ளனர். ஆனால் அந்த கிரீடம் அருங்காட்சியகத்திற்கு அருகிலிருந்த இடத்திலேயே மீட்கப்பட்டது. 4 பேர் கொண்ட கும்பல் இந்த கொள்ளையில் ஈடுபட்டுள்ளது. நன்கு திட்டமிட்டு துணிச்சலாக காலை வேளையில் அமெரிக்காவிலிருந்து மீண்டும் பிரான்சுக்கு அனுப்பப்பட்ட போது ஜான் எஃப் கென்னடி விமான நிலையத்தில் கொள்ளடிக்கப்பட்டன. உடனடியாக மீட்கவும் பட்டன. இவ்வாறாக லூவர் அருங்காட்சியகத்தில் திருட்டு புதிதல்ல என்றாலும் இந்த முறை நடந்தது மிகவும் வித்தியாசமானதாக பார்க்கப்படுகிறது. ஏன் வித்தியாசமானது? அமெரிக்காவை சேர்ந்த வரலாற்று ஆய்வாளர் நோவா சார்னி கூறுகையில், லூவர் அருங்காட்சியகத்தில் பலமுறை திருட்டு நடந்துள்ளது. பெரும்பாலும் ஓவியங்கள் தான் குறிவைக்கப்படும். ஆனால் இந்த முறை நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. அவற்றை கொள்ளையர்கள் அவர்கள் கைகளில் கிடைத்த அரை மணி நேரத்திலேயே பகுதி பகுதியாக சிதைத்திருப்பார்கள். ஒவ்வொரு பகுதியுமே மிக உயர்ந்த விலைக்கு அவர்களால் விற்பனை செய்ய முடியும். அந்த நகைகளின் வரலாறு, அது சுமந்து நிற்கும் கலாச்சாரம் பற்றியெல்லாம் அவர்கள் யோசிக்க மாட்டார்கள். அதனால் அவர்கள் அதை சிதைக்கவே அதிக வாய்ப்பு. சிதைக்கப்பட்ட அந்த நகைகளை மீண்டும் கண்டுபிடிப்பது என்பது மிகப்பெரிய சவால். உண்மையை சொல்ல வேண்டுமானால் அசாத்தியமானாலும் கூட என்கிறார். இத்தனை கலைவரங்களுக்கு இடையேயும் கொள்ளையர்கள் அவர்கள் கொள்ளையில் ஈடுபட்ட தளத்தில் இருந்த விலைமதிப்பற்ற ஒரு வைரத்தை மட்டும் எடுத்து செல்லவில்லை. அந்த வைரத்திற்கும் இந்தியாவிற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. தி ரீஜியன் டைமண்ட் எனப்படும் இந்த வைரம் 17ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் கிருஷ்ணா நதிக்கரையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வரலாற்று தரவுகளின்படி முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் பிடியில் இருந்த ஓர் அடிமையால் அந்த வைரம் தோண்டி எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த அடிமை அதனை தன் காலில் ஒரு புண் இருப்பதாக கூறி அதற்குள் அதை மறைத்து வைத்ததாகவும், அதை ஒரு ஆங்கிலேய கப்பல் கேப்டனிடம் விற்க முயன்றபோது அவர் அந்த அடிமையை கொன்றுவிட்டு அந்த வைரத்தை அபகரித்து ஜாம்சத் என்ற வர்த்தகரிடம் விற்பனை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதிலிருந்து இந்த வைரம் பல்வேறு கைகள் மாறியுள்ளது. எங்கெல்லாம் செல்கிறதோ அங்கெல்லாம் ரத்தமும் உயிர் பலியும் நேர்ந்துள்ளது. இதனாலேயே இது சபிக்கப்பட்ட வைரம் என்ற அடைமொழியை பெற்றது. இந்தியாவிலிருந்து லண்டன் சென்று அங்கிருந்து 1801 பிரெஞ்சு அரசர் நெப்போலியன் போனபர்ட்டேவிடம் சென்றுள்ளது. அதை அவர் அவருடைய வாளில் பதித்தார். நெப்போலியன் சரிவுக்கு பின்னர் அதை அவரது மனைவி மேரி லூயி வியன்னா எடுத்து சென்றார். பின்னர் அது மீண்டும் பிரான்ஸ் கொண்டு வரப்பட்டு மன்னர்கள் லூயி 18, சார்லஸ் 10, நெப்போலியன் 3 ஆகியோரின் மகுடங்களை அலங்கரித்தது. 1887ஆம் ஆண்டு முதல் ரீஜெண்ட் வைரம் லூவர் அருங்காட்சியகத்தில் பிரெஞ்சு பேரரசி நெப்போலியன் மூன்றாவது மன்னரின் மனைவி யூஜினின் கிரீடத்தில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது. இப்போது நடந்த கொள்ளையில் கொள்ளையர்கள் யூஜினின் கிரீடத்தை மட்டும் அருங்காட்சியகம் அருகேயே விட்டு சென்றுள்ளனர். அது உடைந்துள்ளது. விலை மதிப்பற்ற வைரமாக இருந்தாலும் கூட அதன் மீதான சாபத்தால் கொள்ளையர்கள் அதை விட்டு சென்றதாக தெரிகிறது. இந்த கொள்ளையில் கொள்ளையர்கள் ஈடுபட்டுள்ளதாக பிரான்ஸ் நாட்டு உள்துறை அமைச்சர் கூறினார். இன்னும் அந்த கொள்ளை கும்பல் பிடிபடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 1911ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 21 லியோனார்டோ டா வின்சியின் பிரபல படைப்பான மோனலிசா ஓவியம் திருடப்பட்டது. அந்த ஓவியம் 1797 முதல் லூவர் அருங்காட்சியகத்தில் இருந்தாலும் கூட அது திருடு போய் மீட்கப்பட்ட பின்னர் தான் அது உலக புகழ் பெற்றது என்ற சுவாரஸ்ய வரலாறும் உண்டு. அந்த ஓவியத்தை திருடியவர் இத்தாலி நாட்டிலிருந்து குடியேறிய 29 வயது இளைஞர் வின்சென்சோ பெருகியா என்பதும் அவர் அதே அருங்காட்சியகத்தில் வேலை செய்தவர் என்பதும் பின்னாளில் தெரிய வந்தது. ஓவியம் திருடப்பட்டது ஒரு நாளைக்கு பின்னர் தான் தெரியவே வந்துள்ளது. இது இன்னொரு சுவாரஸ்யம் என்னவென்றால், இந்த திருட்டு தொடர்பாக இளம் ஓவியரான பாப்லோ பிகாசோவிடம் போலீசார் விசாரித்துள்ளனர். விசாரணையில் ஒரு திருப்பம் இருந்தது. மோனலிசா ஓவியத்தை பிகாசோ திருடவில்லை என்பது உறுதியானாலும் அவர் லூவர் அருங்காட்சியகத்தில் திருடப்பட்ட ஐபீரியன் சிலைகள் இரண்டினை வாங்கி வைத்துள்ளார். விசாரணையின் போது பிகாசோ அதை மீண்டும் அருங்காட்சியகத்தில் ஒப்படைத்துள்ளார். விசாரணைகள் பல ஆண்டுகள் நீண்டு கொண்டிருக்க 1797இல் காணாமல் போன மோனலிசா படம் இத்தாலியில் 1913 மீட்கப்பட்டது. அதனை திருடிய இளைஞர் இத்தாலியில் அதை விற்பனை செய்ய முயற்சித்த போது கையும் களவுமாக பிடிபட்டார்.